ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான நல்வாழ்த்துக்களை இந்த நாளிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தியானத்திற்காக ஏசாயா 52ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து சில நிமிடங்கள் தியானிக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்துகிற. பாருங்கள், இயேசுவின் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும் பொழுது பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவத்தின் பரிகாரியாக சிலுவையிலே தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த சிலுவையிலே அவர் சிந்தின இரத்தத்தின் மூலமாய், அவர் கொடுத்த தன்னுடைய விலைக்கிரயமாய் கொடுத்த தன்னுடைய இரத்தத்தின் மூலமாய் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகிறது. விசுவாசிக்கும் பொழுது பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. இது ரட்சிப்பு, ஆத்ம ரட்சிப்பு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைய காலத்திலே நாம் சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால் இதுதான். பழைய ஏற்பாட்டிலே இப்படிப்பட்ட ஒரு வசனம் இருந்தாலும், உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகன், அதாவது ஒரு நல்ல செய்தியை கொண்டு போகக்கூடிய ஒரு மனிதன், அப்படிப்பட்டவனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே புதிய ஏற்பாட்டுக்குள்ளே வரும்பொழுது இயேசுவின் நற்செய்தி, இயேசுவின் மூலம் கிடைக்கிற அந்த ரட்சிப்பு, அதை குறித்த செய்தியை போய் சொல்லக்கூடிய ஒரு மனிதன், ஒரு விசுவாசி அல்லது ஒரு மிஷினரி, ஒரு ஊழியக்காரன், இவருடைய பாதங்கள் அவ்வளவு அழகாய் இருக்கின்றன என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் என்று சொன்னால், சமாதானத்தை கூறி, மத்தேயு 5 இயேசு சொல்லும் பொழுது சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று அவர் சொன்னார். ரோமர் 5:1 நீங்க படித்து பார்த்தால் இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். தேவனிடத்தில் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்திலே சமாதானம் பெற்றிருக்கிறோம். இந்த சமாதானத்தை தேவனோடு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல செய்திதான் இந்த ரட்சிப்பின் செய்தி. ஆகவே ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டால் அவன் தேவனோடு சமாதானமான ஒரு நிலை உண்டாகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு உலகத்திலே சமாதானம் இல்லாமல் ஜனங்கள் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சமாதானத்தை கூறி இயேசு கிறிஸ்து செய்த பிராயச்சித்த பலியை குறித்த செய்தியை அதை ஒரு நல்ல செய்தியாக சுவிசேஷமாக நாம் போய் அறிவிக்கும் பொழுது நம்முடைய பாதங்கள் அழகாய் இருக்கின்றன. யார் யாரெல்லாம் இயேசுவை குறித்து போய் பிற மனிதனிடத்திலே சொல்லுகிறார்களோ அவர்களுடைய கால்கள் பாதங்கள் எல்லாம் அழகாய் இருக்கின்றன என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவின் மத்தேயு 28 கடைசியில சொன்ன அந்த அவருடைய கட்டளையின்படி அவரை குறித்து அறிவிப்போம், அவரை அறிமுகம் செய்வோம், அவர் செய்த காரியங்களை எல்லாம் ஜனங்களுக்கு நாம் எடுத்துச் சொல்வோம். கர்த்தர் தேவன் ஜனங்களை ரட்சிப்பார். நாம் அந்த ஊழியத்தை செய்ய தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஜெபம் செய்வோம். சர்வவல்ல தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளுக்காய் நன்றி சொல்கிறோம். நீர் கொடுத்த இந்த வசனத்துக்காய் நன்றி. நாங்களும் ஆண்டவரே தேவனோடு சமாதானம் பெற்றது போல மற்ற ஜனங்களும் சமாதானம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவரே உம்முடைய நற்செய்தியை அறிவிப்பதற்கு நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டி அருளும். கேட்கிற ஒவ்வொரு விசுவாசிகளையும் திடப்படுத்தும், தைரியப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன்.